Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோடு பேஸில் ஒரு ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு காட்ட போகிறேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க மெயின் ரோடு பேஸில் இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி கிழக்கு பார்த்துருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. மொத்தமாக ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட்டுமே தென்னந்தோப்பு தானுங்க. உங்களுக்கு எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸ் உங்களுக்கு முந்நூறு அடி வந்துடுதுங்க. மண் அருமையான செம்மண் பூமிங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இதில் வந்து ஒரு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. தொட்டி இருக்குதுங்க, போர் இருக்குதுங்க. ஃபுல்லாமே தென்னை மரம் தானுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இது சர்வீஸு, தொட்டி, போர் எல்லாமே செப்பரேட்டாக வந்துருக்கு. நம்மளுக்கு மட்டும், வேற யாரும் கூட்டு வராதுங்க. பக்கத்தில் ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இது வந்து தொட்டிங்க, போரு கம்ப்ரஸருங்க. தொட்டி போர் பாருங்க எப்படி அடிக்குதுங்க. இந்த போர் வந்து உங்களுக்கு இந்த பூமிக்கு வந்து தண்ணி மிச்சங்க. வேற பூமி வேணாலும் தண்ணி பாய்க்கலாங்க. அந்த அளவுக்கு போரில் தண்ணி ஸ்டோரேஜ் இருக்குது, தண்ணி இருக்குதுங்க. இந்த இது வந்து நீங்கள் சப்பே சப் மோட்டரே வேணாலும் மாட்டலாங்க. அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க இந்த போரில். பக்கத்தில் வீடுகள் இருக்குதுங்க. ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலேயே இருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து தாராபுரம் மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. பக்கத்தில் இந்த பூமியை சுற்றி வீடு இருக்குதானுங்க. இதை சுற்றியுமே விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு பேஸில் எம்டி லேண்டு என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அந்த ரேட்டு தான் சொல்கிறாங்க.
ஒரு ஏக்கர் விலை ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த மெயின் ரோடு பேஸில் எம்டி லேண்டே உங்களுக்கு அந்த பட்ஜெட் தானுங்க. தென்னை மரம், போரு, தொட்டி, ஃப்ரீ சர்வீஸ் எல்லா வசதியோடையும் அதே ரேட்டு தான் சொல்கிறாங்க. மெயின் ரோட்டு மேலே லேண்டு நீங்கள் வாங்கணும்னு நினச்சவங்க நினச்சவங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இது ஒன்று ஒரு ரெண்டு வருஷத்தில் எல்லா மரமும் ஃபுல்லாகவே காப்புக்கு வந்துருங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தி ஒம்பது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.